வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னா கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுடைய பிறப்புறுப்பை நேச்சுரலாக வந்து 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும். வள வளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பை நல்லா கம்பி போல் ஸ்ட்ரென்த்தாக்க முடியும். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கு 65 வயசாக இருந்தாலும் சரி, 35 வயசாக இருந்தாலும் சரி, இல்லை 25 வயசாக இருந்தாலும் சரி, இல்லை ஏன் 75 வயசாக இருந்தாலுமே தாராளமாக இதை பயன்படுத்திக்க முடியும். இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் நண்பர்களே. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறவிலேருந்தே ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது, 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். அது மட்டும் இல்லை, சிலரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது யூஸ் பண்ணுறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல லென்த்தாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும், நல்ல ஒரு உறுதி பெறுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை தவறுதலான பழக்கங்கள், போதைப் பொருட்கள் இது போன்ற பயன்படுத்தி பிறப்புறுப்பு சரிவர செயல்படாமல் இருத்தல், அதேமாரி சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருத்தல், தடிமனாக இல்லாமல் இருக்கிறது, நெளிஞ்சு போய் இருக்கிறது, உடம்போட உடம்பு போய் ஒட்டிகிட்டு இருக்கிறது, அப்புறம் வந்து விருப்பத்தன்மை வந்தாலும் வளவலன்னு இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுடைய பிறப்புறுப்பு நேச்சுரலாகவே நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங் கொடுக்கும். அதேமாரி மெயின் நல்ல தடிமன், நல்ல நீளம், அதேமாரி வளவலன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பை நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க இமீடியட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க.